வணக்கம். Supeedsam TV வழங்கும் செய்திகள். கல்முனை வடக்கு பிரதேச செயலக விடயம் தொடர்பில் மேற்கொள்ளப்படும் கவனஈர்ப்பு போராட்டமானது 10வது நாளினை அடைந்துள்ளது. இன்று குறித்த போராட்டத்திற்கு மாலை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அரசியல்வாதிகள் சிலர் வருகை தந்து கலந்து கொண்டனர். இவ்வாறு கலந்து கொண்டவர்கள் ஊடகங்களுக்கு மேற்கண்டவாறு கருத்துக்களை முன்வைத்தனர்.
பிரதேச செயலகத்தினுடைய போராட்ட களத்தில் இருக்கின்ற போராளிகளோடும் பொதுமக்களோடும் இந்த இடத்திலே கலந்து கொள்வதற்காக நான் வருகை தந்திருந்தேன். என்னோடு எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நண்பர் கோடீஸ்வரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரியநேந்திரன், ஜோகேஸ்வரன் உட்பட எங்களுடைய கட்சி சார்ந்த மற்றும் பொதுநலன் சார்ந்த பெரியோர்களும் இந்த இடத்துல இணைந்து கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக இது ஒரு நேரடியாக நாங்கள் பார்க்கிற பொழுது ஒரு நிர்வாக ரீதியாக கபலீகரம் செய்யப்படுகின்ற, உரிமையை பறிக்கின்ற ஒரு பலாத்காரமான நிகழ்வாகவே இந்த செயலகத்தினுடைய கல்முனை வடக்கு செயலகத்தினுடைய செயல்பாடு நடைபெறுவதை அவதானிக்க முடிகிறது. குறிப்பாக கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக அனைத்து நிர்வாக நடவடிக்கைகளோடும் 93ஆம் ஆண்டிலே அமைச்சரவை தீர்மானத்தோடும் நடைபெறுகின்ற ஒரு பிரதேச செயலகம் தொடர்ந்து இயங்க விடாமல் ஒரு சமூகம் தடுக்கின்ற முயற்சியானது மனிதாபிமானத்தையும் மனித உரிமைகளையும் மீறுகின்ற செயலாகும். அடிப்படையிலே அம்பாறை மாவட்டம் என்பது தமிழர்கள் நிரந்தரமாக இங்கு வாழக்கூடாது அல்லது தமிழர்களை இங்கிருந்து துரத்தி அடிப்பதற்காக இன்னொரு சமூகம் மேற்கொள்ளுகின்ற யுக்தி நடவடிக்கைகளில் அல்லது அவர்கள் கையாளுகின்ற கைங்கரியங்களில் இதுவும் ஒன்றாகத்தான் எங்களுக்கு படுகிறது. ஏனென்றால் முழுக்க முழுக்க தமிழர்கள் வாழுகின்ற ஒரு குறிப்பிட்ட அளவு ஏனைய சமூகம் சார்ந்தவர்களும் வாழுகின்ற பிரதேசத்திலே இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை செயல்பட விடாமல் அதனுடைய அதிகாரங்களை பறிக்கின்ற செயல்பாடுகள் நடைபெறுகின்றன. இந்த விடயங்களையே நாங்கள் கொழும்பு மாவட்டம் அல்லது கம்பகாவில், நுவரெலியா போன்ற மாவட்டங்களிலே பார்த்தால் அதிகளவான தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசங்களிலும் குறைந்தளவான சிங்கள மக்கள் உள்ள இடங்களிலும் பல சிங்கள அதிகார மையங்கள் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இங்கே நூற்றுக்கு கிட்டத்தட்ட 88% தமிழர்கள் வாழுகின்ற ஒரு பிரதேசம், அவர்களுடைய நிலப்பரப்பு தொடரான நில அமைப்புகளை கொண்ட இடங்களில் அவர்கள் தடுக்கப்படுகிறார்கள். இங்கிருக்கின்ற மக்களுடைய பிரதான கோரிக்கையாக இருப்பது இந்த பிரதேச செயலகத்தினுடைய அதிகாரங்கள் பறிக்கப்படக்கூடாது. ஏனைய தெற்கு பிரதேச செயலகத்திலே இருக்கின்றவருடைய அதிகாரங்கள் இந்த வடக்கிலே பிரயோகிக்கப்படக்கூடாது. இங்கே இருக்கின்ற நடவடிக்கைகளை இந்த பிரதேச செயலாளர் தொடர்ந்து சுமூகமான முறையிலே கொண்டு செல்வதற்கான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு எந்த இடையூறுகளும் இருக்கக்கூடாது. ஒரு நாகரிகமான முறையில், மனிதாபிமானமான முறையில் தங்களுடைய நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள தங்களுக்கே உரித்தான உரிமையின் அடிப்படையில் அந்த மக்கள் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து இந்த இடத்திலே தொடர்ந்து இன்று 10வது நாளாக போராடுகிறார்கள். இது நீதிமன்றத்திலே ஒரு வழக்காக இருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிற பொழுது இங்கே இருக்கின்ற அதிகாரங்களை பறிக்கின்ற முயற்சிகள் நடைபெறுகின்றன. குறிப்பாக கடந்த பாராளுமன்ற காலத்தில் கௌரவ மேனாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் இதனுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்து இந்த செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறார். இப்பொழுது கூட ஒரு ஒருங்கிணைப்பு குழு தலைவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் இந்த பக்கம் வருவதில்லை, அவ்வாறான கூட்டங்களை நடாத்துவதில்லை. கிட்டத்தட்ட 300 உத்தியோகத்தர்கள் இந்த பிரதேச செயலகத்திலே பணியாற்றுகிறார்கள். இங்கே இருக்கின்ற செயல்பாடுகள் அனைத்தும் முன்னெடுக்கப்படுகிறது. ஆனால் எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளை தடுப்பதற்காக அல்லது அதிகாரங்களை பறிப்பதற்காக ஒரு அதிகார பயங்கரவாதம் இங்கு மறைமுகமாக செலுத்தப்படுகின்றது. அந்த செலுத்தப்படுகின்ற அதிகார பறிப்புக்கு எதிரான ஒரு போராட்டமாகவே இது முன்னெடுக்கப்படுகிறது. ஆகவே நீதியின் அடிப்படையிலும் தர்மத்தின் அடிப்படையிலும் இலங்கையில் இருக்கின்ற சட்ட நியாயாதிக்கத்தின் அடிப்படையிலும் இங்கே போராடுகின்ற மக்களுக்கு சரியான நீதி ஒன்று கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் அவருடைய போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. கிடைக்கும் என்று நாங்களும் நம்புகிறோம். அதற்கான எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் எங்களுடைய கட்சி சார்ந்தும் நாங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த தமிழ் தரப்பு என்ற வகையிலும் அந்த முயற்சிகளை மேற்கொள்வோம். அதற்கான முயற்சிகளில் நாங்கள் சமாதானமான வகையிலும் ஈடுபட்டிருக்கிறோம், சட்ட ரீதியான வகையிலும் ஈடுபட்டிருக்கிறோம். அந்த முயற்சிகள் வெற்றியளிக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் நகர்கிறோம்.
தொடர்பான பல்வேறுபட்ட தரப்புகளால் இது தொடர்பான விடயங்கள் கொண்டு செல்லப்பட்டிருந்தன. இருந்தாலும் அந்த வேளையிலே உரிய நிவாரணம் கிடைக்கவில்லை. அதே போல இன்றும் நீங்கள் அதனை தொடர்ந்திருக்கிறீர்கள் பாராளுமன்றத்திலே. இதிலே ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா? அதாவது பாராளுமன்றத்திலே இருக்கின்ற ஏனைய தமிழ் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களோடு நீங்கள் சேர்ந்து இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் இருக்குமா?
கடந்த பாராளுமன்ற காலத்தை நான் நல்லாட்சி என்று சொல்வதில்லை. ரணில் மைத்திரி அரசு இருந்த காலத்தில் இதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு கிட்டத்தட்ட எழுத்து வடிவிலும் அந்த ஒரு கணக்காளர் நியமிப்பதற்கான அனைத்து கார்டை கிரியேஷன் செய்யப்பட்டு அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டது. ஒரு கைக்கு வருகிற நேரத்திலே அரசிலே ஏற்பட்ட மாற்றங்கள் அல்லது அரசாங்க இழுபறிகள், அரசாங்கத்துக்குள்ளே ஏற்பட்ட குளறுபடிகள் அந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றங்களை தடுத்திருந்தது. ஆனால் அதுக்கு பிற்பாடு ஒரு பாராளுமன்ற தேர்தல் வந்தது. அப்பொழுதும் கூட இவ்வாறான போராட்டங்கள் மக்களால் முன்னெடுக்கப்பட்டது. இந்த மக்கள் 2-3 பிரிவுகளாக பிரிந்து ஒரு தமிழ் குரலை இங்கிருந்து தெரிவு செய்யவில்லை. இங்கே நீங்கள் உங்களுக்கு தெரியும், இங்கே இருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இந்த விடயங்கள் தொடர்பிலும் சரி, இந்த மக்கள் படுகின்ற அவலங்கள் தொடர்பிலும் அம்பாறை மாவட்டம் சார்பாக ஒரு தமிழ் பிரதிநிதியை எங்களுடைய மக்கள் தெரிவு செய்யாமல் விட்டதும் கூட நான் நினைக்கிறேன் ஒரு துரதிருஷ்டவசமானது. ஆகவே அந்த கடந்த கால அனுபவங்களையும் கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற விளைவுகளையும் கருத்திலே கொண்டு அந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நாங்கள் முயற்சிகளை முன்னெடுத்திருந்தோம். அவற்றை முன்னெடுப்பதற்கான ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தந்திருக்க வேண்டியது, தமிழ் தேசியம் சார்ந்து தந்திருக்க வேண்டியது அம்பாறை மாவட்ட மக்களுக்குரிய தார்மீக கடமை. இப்பொழுதும் காலம் போகவில்லை. காலம் நெருங்குகிற பொழுது அந்த கோரிக்கையை நான் மீண்டும் என்னுடைய மக்களிடம், எங்களுடைய மக்களிடம் நான் முன்வைக்கிறேன். நாங்கள் எங்களுக்காக பேசுகின்ற ஒரு தமிழ் தேசியம் சார்ந்த பிரதிநிதியை முன்வைக்க வேண்டிய கால கடமைக்குள் நிற்கிறோம் என்பதை நீங்கள் முதலில் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். விசேடமாக 10வது நாளாக எங்களது வடக்கு பிரதேச செயலகத்தின் உரிமையை பெற்றெடுப்பதற்காக இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் மட்டுமல்லாமல் ஏனைய பிரதேசங்களிலும் இருந்து வந்து இந்த அடையாள உண்ணாவிரதத்தை நடத்தி கொண்டிருப்பதை இட்டு நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் கூற வேண்டியதாக இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே உண்மையாக எங்களது இந்த பிரதேச செயலகத்துக்கு தொடர்ச்சியாக அநீதி இழைக்கப்பட்டு வருகின்றது. 1993ஆம் ஆண்டு அமைச்சரவை அந்தஸ்து கிடைக்கப்பெற்றும் கூட இன்று வரை தெற்கு பிரதேச செயலகத்தினாலே இதற்குரிய வடக்கு பிரதேச செயலகத்தின் அதிகாரம் என்பது தொடர்ச்சியாக பறிக்கப்பட்டு வருகின்ற ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையிலே எங்களது வடக்கு பிரதேச செயலகமானது பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சினாலே வெளியிடப்படுகின்ற சுற்றறிக்கையிலே 332 பிரதேச செயலகங்களிலே வடக்கு பிரதேச செயலகமும் ஒரு செயலகமாகத்தான் காட்டப்பட்டிருக்கின்றது, உப பிரதேச செயலகமாக காட்டப்படவில்லை. அதன் அடிப்படையிலே தனியே இயங்குகின்ற இந்த பிரதேச செயலகத்துக்குரிய முழு அதிகாரமும் வழங்கப்பட வேண்டியது ஒன்றாக இருக்கின்றது. இந்த பிரதேசத்துக்கு நடக்கின்ற அத்துமீறல்கள் தொடர்ச்சியாக தெற்கு பிரதேச செயலகத்தினாலே தொடர்ச்சியான அத்துமீறல் நடைபெற்றுக் கொண்டு வருவது மட்டுமல்லாமல் இந்த வடக்கு பிரதேச செயலகத்துக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி தொடர்பாக நாங்கள் உள்நாட்டில் மட்டுமல்ல வெளிநாட்டிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு குரல் கொடுத்து வருகின்றது. முதலாவதாக வடக்கு பிரதேச செயலகத்தின் அந்த உரிமை மீறப்படுகின்ற விடயம் தொடர்பாகவும் கொடுக்கப்படுகின்ற வடக்கு பிரதேசத்துக்கு கொடுக்கப்பட வேண்டிய அதிகாரம் மறக்கப்படுவது தொடர்பாகவும் நாங்கள் முதலாவதாக பாராளுமன்றத்திலே விசேடமாக நாங்கள் இதனை குரல் கொடுத்து வருகின்றோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் முதலாவதாக இதனை குரல் கொடுத்து வருகின்றது. அதே போல் வெளிநாட்டிலும் கூட நாங்கள் சர்வதேசத்திலும் கூட நான் நினைக்கின்றேன் 53வது ஐநா மன்றத்திலே நடைபெற்ற ஐக்கிய நாடு சபையில் நடைபெற்ற கூட்டத்தொடர் 53வது கூட்டத்தொடரிலே நான் கல்முனை பிரதேசம் சார்பாக பிரதேச செயலகம் சார்பாக முதல் தடவையாக சர்வதேசத்திலே ஐநா மன்றத்திலே குரல் கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையிலே ஐநா மன்றத்தில் கூட எங்களது குரல், இந்த வடக்கு பிரதேச செயலகத்தின் குரல் ஒலித்தது என்பதனையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தொடர்ச்சியாக நாங்கள் உள்நாட்டில் மட்டுமல்ல சர்வதேசத்திலும் வடக்கு பிரதேச செயலகத்தின் உரிமை சார்ந்த விடயங்கள் அதனை வென்றெடுக்கும் வரை நாங்கள் போராடுகின்ற போராட்ட வீரர்களாக மக்களோடு மக்களாக நின்று இதற்கான குரலை நாங்கள் கொடுப்போம் என்பதனையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
இதனால் அரசியல் ரீதியாக உங்களுக்கு எவ்வாறான ஆதரவை வழங்க முடியும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
பொதுவாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் அதிகாரங்கள் புடுங்கப்படுவது சார்பாக மக்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த நிமித்தம் நாங்கள் இன்று இங்கு எங்களது யாழ் மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் ஊடாக வருகை தந்திருக்கின்றோம். உண்மையிலே தமிழ் அரசு கட்சியை பொறுத்தவரையில் இந்த விடயத்தில் கூடிய கவனம் செலுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கின்றது. இலங்கையிலே எல்லோருக்கும் தெரியும், 22 பிரதேச செயலகங்கள் இன்று வரை 1993ஆம் ஆண்டு அமைச்சரவை தீர்மானத்தின் கீழ் கொண்டு வரப்பட்ட நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த 22 பிரதேச செயலகங்களில் இயங்குகின்ற பிரதேச செயலகங்களில் அதிகாரங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் அதிகாரங்களை கல்முனை தெற்கு பிரதேச செயலகம் புடுங்குவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் இங்கு அதிகாரம் காட்டுவதற்கும் நாங்கள் இடமளிக்க முடியாது. அது சார்பாக நாங்கள் கூடிய கவனம் செலுத்தி எங்களது செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். என்றால் நாங்கள் விரைவாக எங்களை நாடி அரசியல் தலைவர்கள், பொதுவாக ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பல அரசியல் தலைவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றவர்கள் எங்களை நாடி வர இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களிடமும் நாங்கள் இதை சார்பான எங்களது கோரிக்கையை முன்வைக்க இருக்கின்றோம். என்னவென்றால், சுயாதீனமாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் இயங்க வேண்டும். அதில் இருக்கின்ற அதிகாரங்கள் எதுவும் புடுங்கப்படக்கூடாது. புடுங்கப்பட்ட அதிகாரங்கள் மீள அந்த பிரதேச செயலகத்திற்கு கையளிக்கப்பட வேண்டும். அது தவிர அது வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட வேண்டும் போன்ற அவர்கள் 5 அம்ச கோரிக்கை வச்சிருக்கின்ற விடயங்களை நாங்கள் இந்த உயர் அரசியல்வாதிகளின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வர இருக்கின்றோம். ஏனென்றால் தற்போது நடக்க இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்களின் வாக்குகள் தான் ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிக்க இருக்கிறது. அந்த வகையிலே தமிழ் மக்களின் வாக்குகள் வேண்டுமாக இருந்தால் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் அதிகாரங்கள் பூரணமாக கொடுக்கப்பட்டு அப்பிரதேச செயலகம் சுயாதீனமாக இயங்க வேண்டும். அதில் எந்த தலையீடும் கல்முனை தெற்கு பிரதேச செயலகம் மேற்கொள்ள அனுமதிக்க முடியாத நிலைமை உருவாக்கப்பட வேண்டும். அந்த வகையான கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து நடவடிக்கை எடுக்க இருக்கின்றோம். இது ஒரு சாதாரண விடயம். ஆனால் இந்த சாதாரண விடயம் நீண்ட நாளாக இழுபறி நிலையில் இருக்கிறது. 2003ஆம் ஆண்டு இது வந்து 1989ஆம் ஆண்டு KWG Thevanayagam Kalkudah தொகுதி MP உள்நாட்டு அலுவலக அமைச்சராக இருக்கும் போது கொண்டு வரப்பட்ட பிரதேச செயலகம் ஆரம்பத்தில் உதவி அரசாங்க அதிபராக கொண்டு வரப்பட்டு பின்னர் அவர் 1993 அமைச்சரவை தீர்மானத்திலே பிரதேச செயலகமாக மாற்றப்பட்டது. ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே 2003ஆம் ஆண்டு கோரளை பெற்று மத்தி என்ற ஒரு பிரதேச செயலகம் கொண்டு வரப்பட்டது 2003ஆம் ஆண்டு. அதுக்கு அத்தனை அதிகாரமும் இருக்கிறது. ஆனால் அது கிராம உத்தியோகத்தர் பிரிவு 8 கிராம உத்தியோகத்தர் பிரிவோடு அந்த பிரதேச செயலகம் சுயாதீனமாக இயங்குகிறது. ஆனால் 29 கிராம உத்தியோகத்தர் பிரிவோடு இருக்கின்ற இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் சுயாதீனத்தன்மையை பாதிக்கும் வகையில் அதிகாரங்கள் புடுங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் ஏற்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் கடந்த நல்லாட்சி காலத்திலே இந்த பிரதேச செயலகத்திற்கு வழங்கப்பட்ட பிரதேச அபிவிருத்தி குழு இணை தலைமை பதவிகள், பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்கள் இப்போது பறிக்கப்பட்டிருக்கிறது. பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் இங்கு நடாத்தப்படுவதில்லை. அதற்கான தவிசாளர் இங்கு வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்வதில்லை. இதெல்லாம் யார் அடக்குகின்றார்கள் என்றால் இந்த கல்முனை தெற்கு பிரதேச செயலகம் தன் அதிகாரத்தின் கீழே அடிமையாக இது ஒரு உப பிரதேச செயலகம் என்ற பெயரை சொல்லி வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே பின்னணியாக இருப்பவர்கள் இஸ்லாமிய அரசியல்வாதிகள். நாங்கள் அவர்களது இடங்களில் நாங்கள் புடுங்க போகவில்லை. எங்கள் மக்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற இந்த பகுதியில் இதன் பிரதேச செயலக உரிமையை கல்முனை தெற்கு பிரதேச செயலகம் புடுங்குவதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஆகவே அந்த வகையிலே எங்களுடைய நடவடிக்கை தீவிரமாக இருக்கும். நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில விடயத்திலே கூடிய கவனம் செலுத்துகின்றோம். நாங்கள் அவ்வாறான தற்போதைய சூழலில் ஏற்பட போகின்ற பேச்சுவார்த்தைகளில் எல்லாம் இதை முன்னிலைப்படுத்தி எங்களது நடவடிக்கையை முன்னெடுப்போம் என்பதனை உங்களுக்கு இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு 30 வருடங்களின் முன்னர் நான் நினைக்கின்றேன் தன்னுடைய பாராளுமன்ற உறுப்புரிமையை இங்கு இழந்திருந்தது. அதற்கு இந்த வடக்கு பிரதேச விவகாரம் ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. உங்களுக்கு தெரியும், விநாயகமூர்த்தி முரளிதரன் முன்னாள் பிரதி அமைச்சர் இங்கே 30,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று தோல்வியடைந்திருந்தார். அந்த இழந்த செல்வாக்கை தற்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழரசு கட்சி அம்பாறையிலே மீள பெற்றிருக்கிறது என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
என்னை பொறுத்தவரையிலே அம்பாறை மாவட்ட மக்கள் தற்போது சிந்தித்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாக இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம், கடந்த காலங்களிலே ஏதோ ஒரு வகையிலே இந்த பிரதேச செயலக விடயத்திற்காக நாங்கள் கடுமையாக உழைத்தோம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் அவர்கள் இந்த விடயமாக பாராளுமன்றத்தில் பேசியது மாத்திரமன்றி, நாங்கள் அவரோடு இருந்த நான் பாராளுமன்ற உறுப்பினராக அப்போதிருந்த பிரதமராகிய ரணில் விக்ரமசிங்கக்கு எதிராக பல வார்த்தைகளை பிரயோகித்தவர், கடுமையாக இருந்தவர். அது மாத்திரமின்றி இது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை கூட்டத்தொடரிலே கல்முனை விடயம் கவீந்திரன் கோடீஸ்வரன் முன்னாள் எம்பியால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கான ஆதாரமும் இருக்கிறது. அவ்வாறு எங்களது தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக சிலரது நடவடிக்கையினால் இந்த அம்பாறை மாவட்ட மக்கள் மனமுடைந்து தங்களது கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் அவற்றின் உரிமைகள் பாதுகாக்கப்படுவதில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு காட்டிய அக்கறை போதாது என்று நினைத்துக் கொண்டு அப்போது கூக்குரல் எழுப்பிய முன்னாள் பிரதி அமைச்சர் கருணா என்று சொல்லப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரனுக்கு ஆதரவாக பெருந்தொகையான வாக்கை அம்பாறை மாவட்டத்திலே வழங்கினார்கள். ஆனால் தான் வந்து 3 நாளிலே இந்த பிரதேச செயலகத்தின் உரிமையை பாதுகாத்து சுயாதீனமாக இயங்கும் நடவடிக்கைக்கு உதவுவேன் என்று வாக்களித்தார். இன்னுமொரு ராஜாங்க அமைச்சர் அவர் சொன்னார், 24 மணித்தியாலத்திலே இந்த பிரதேச செயலகத்தின் உரிமையை பாதுகாக்கும் நடவடிக்கை வெற்றிகரமாக முடிக்கப்படும் என்றார். ஆனால் மக்கள் நம்பி முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்களுக்கு, கருணாமானுக்கு வாக்களித்தார்கள். அவர் இப்போதுதான் திரும்ப வந்திருக்கிறார். நான் ஒரு செயலணியாக இந்த முறை செயற்பட போகின்றேன் என்று. எங்கே அவர் உங்களது வாக்குகளை பெற்று, அதாவது இழந்தது நீங்கள் ஒரு ஆசனத்தை, நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வாக்களிக்காமல் இருந்தபடியினால் ஒரு தமிழர் பிரதிநிதித்துவத்தை அம்பாறை மாவட்டத்தில் பெற முடியாத சூழல் உங்களுக்கு உருவாகி இருந்தது. அம்பாறை மாவட்டத்தில் நீங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பாக ஒரு எம்பியை மாத்திரமல்ல, தமிழர் சார்பாக ஒரு எம்பியையும் பெற முடியாத நிலைமைக்கு ஆளானீர்கள். அதை ஏற்படுத்தியவர் விநாயகமூர்த்தி முரளிதரன். அவருக்கு இந்த மக்கள் வாக்களித்து அவர் இந்த வடக்கு பிரதேச விடயத்தை சரியாக கையாண்டு வெற்றியளிப்பார், வெற்றி பெற்று தருவார் என்று எதிர்பார்த்தீர்கள். ஆனால் அவர் உங்களை நன்றாக ஏமாற்றி இருக்கார். இப்போதாவது உணர்ந்து கொள்ள வேண்டும், இங்கே ஒரு தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லை என்றாலும் அதற்கு ஒரு தேசிய பட்டியலையாவது வழங்கியது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான். இலங்கை தமிழரசு கட்சி தான் உங்களுக்கு ஒரு தேசிய பட்டியல் எம்பியாவது வந்து வழங்கி உங்களது வேலை திட்டங்களை கொண்டு செல்வதற்கு உதவி இருக்கிறது. ஆகவே அதை உணர்ந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆகையால் இம்முறை அம்பாறை மாவட்ட மக்கள் இலங்கை தமிழரசு கட்சி, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற வகையிலே அது வருமாக இருந்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அல்லது இலங்கை தமிழரசு கட்சி என்று தனியாக வருமாக இருந்தால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து ஒரு ஆசனத்தையாவது பெற முயற்சிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு என்பதனை தெரிவிக்கின்றேன்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலம் சம்பந்தமாக 10வது நாளாக இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்கள் தங்களுடைய அடிப்படை உரிமையை பெறுவதற்கான ஒரு முயற்சியாக தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இலங்கை எடுத்துக்கொண்டால் இலங்கையிலே ஏறத்தாழ 331 பிரதேச செயலகங்கள் காணப்படுகின்றது. அதுவும் அம்பாறை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அம்பாறை மாவட்டத்திலே 20 பிரதேச செயலகங்கள் காணப்படுகின்றது. எங்களை கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ 36,000 மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ 24,000 வாக்குகள் காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் இந்த சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது எங்களுடைய இந்த கல்முனை வடக்கு பிரதேசத்திலே 36,000 சனத்தொகை உள்ள இந்த பிரதேசத்திலே எங்களுக்கென்ற ஒரு பிரதேச செயலகம் அமைக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலை காணப்படுகின்றது. இன்று அம்பாறை மாவட்டத்தில் காணப்படுகின்ற 20 பிரதேச செயலகத்திலே 10 பிரதேச செயலகம் எங்களுடைய மக்கள் சனத்தொகையை விட குறைந்தவர்களாக காணப்படுகிறார்கள். ஆகவே இதை நாங்கள் உற்று நோக்குவோமாக இருந்தால் இன்று இலங்கையில் இருக்கிற 331 பிரதேச செயலகத்திலே 80 பிரதேச செயலகங்களிலே எங்களுடைய மக்கள் சனத்தொகையை விட குறைவான மக்களை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கணக்கெடுப்பின் பிரகாரம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலக மக்களுக்கு மிக மோசமான ஒரு அநியாயம் நடப்பதாகவே நாங்கள் கருதுகின்றோம். இந்த தரவுகளின் அடிப்படையில் எடுத்து பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு எங்களுடைய இந்த கிட்டத்தட்ட 17.59 சதுர கிலோமீட்டர் பரப்பில் காணப்படுகின்றது. இலங்கையில நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ ஒரு 40க்கு பிரதேச செயலகங்களுக்கு எவ்வாறான சதுர பரப்பளவு இல்லை. ஆகவே இப்படியான ஒரு மோசமான அநீதி இணைக்கப்பட்டு கொடுக்கின்ற சூழ்நிலையிலே நாங்கள் ஆண்டாண்டு காலமாக நாங்கள் பல பல வருடங்களாக இந்த போராட்டத்தை மேற்கொண்டும் எங்களுக்கான ஒரு நியாயமான ஒரு எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கிடைக்கவில்லை. ஆகவே இந்த முறையும் இதில் நாங்கள் மிக உன்னிப்பாகவும் இந்த போராட்டத்தில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதிலே நாங்கள் ஒரு வெற்றியை காணும் வரை இந்த போராட்டத்தில் இருந்து ஓய்வதில்லை என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. நன்றி.
வணக்கம். அரச அடக்குமுறைக்கு எதிராக உரிமை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக கொட்டும் மழையிலும் பெருமளவான வெயிலிலும் எமது தாய்மார்கள், கல்முனை பிரதேச வாழ் மக்கள் தொடர்ச்சியாக வீதியோரத்திலே போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள். அவர்களோடு இணைந்து இவர்களுடைய உரிமையை வென்றெடுப்பதற்காக நாங்களும் இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களோடு கைகோர்த்திருக்கின்றோம். 33 ஆண்டுகளாக தமிழினத்தை அடிமைப்படுத்த வேண்டும், அடக்குமுறைக்குள்ளாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி நீரலிலே இந்த செயல்பாடு நடந்து வருகின்றது. கல்முனை பிரதேச செயலகத்தினுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் அடக்க வேண்டும், ஒவ்வொரு அதிகாரத்தையும் பறிக்க வேண்டும் என்று ஒரு இனம் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகின்றது. அரசாங்கம் இதற்கு தீர்வு தர வேண்டும் என்பதற்காக பல்வேறு உண்ணாவிரத போராட்டங்கள், பல மனுக்கள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற வேட்பாளர்கள் ஜனாதிபதியிடமிருந்து அதே போன்று உள்நாட்டு அலுவலக அமைச்சுக்கும் கூட இந்த விடயத்தை கொண்டு சென்றும் இந்த மக்களுக்கான நிலையான தீர்வு இன்னும் கிடைக்கப்படவில்லை. இங்கு இயங்கி வருகின்ற கல்முனை பிரதேச செயலகத்தினுடைய செயல்பாடுகளை முடக்குவதற்கு சில அரசியல்வாதிகளும் பின்புலத்தில் இருந்து செயல்பட்டு வருவதை இந்த ஆட்சியாளர்கள் அறிவார்கள். குறிப்பாக இந்த நாட்டிலே தற்போது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக கட்டமைப்பு தெரியாதவராக நீங்கள் இருக்கின்றீர்களா, அல்லது இந்த தமிழ் மக்களை ஏனைய அரசியல்வாதிகளுடைய நிகழ்ச்சி நிரல்களிலே அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? உண்மையிலே தமிழர்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக தமிழர்கள் பல்வேறுபட்ட வகையான போராட்டங்களை முன்னெடுத்து வந்த விடயங்களை நீங்கள் அறிவீர்கள். உண்மையிலே இந்த பிரதேச செயலகத்தில் வாழ்கின்ற மக்கள் இந்த நாட்டில் இடம்பெறாத செயல்பாட்டை கேட்கவில்லை. 83ஆம் ஆண்டு அமுல்படுத்தப்பட்ட இந்த பிரதேச செயலகத்தினுடைய நடவடிக்கையை தொடர வேண்டும் என்பதை மக்கள் கேட்கின்றார்கள். ஆனால் இங்கு பின்புலமாக சகோதர இனத்தவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த பிரதேச செயலகத்தை தரம் உயர்த்தக் கூடாது என்று பல ஆர்ப்பாட்டங்களையும் செய்திருந்தார்கள். உண்மையிலே முஸ்லிம் மக்களிடையிலே இந்த பிரதேச செயலகம் தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்கின்ற நல்ல சிந்தனை இருக்கின்றது. ஆனால் இதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சில அரசியல்வாதிகள் இந்த பிரதேச செயலகத்தில் வருகின்ற அதிகாரங்களை குறைப்பதற்கு மாவட்ட அரசாங்க அதிபரோடு சில விடயங்களை கையாண்டு செயல்படுகின்றார். ஆகையால் உண்மையில் இந்த 10வது போராட்டம் என்பது இந்த இங்கிருக்கக்கூடிய பெரியவர்களோடு இந்த போராட்டம் முடிய வேண்டும். நிச்சயமாக இந்த காலகட்டத்திலே ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்கப்பட வேண்டும். எதிர்வரும் காலங்களிலே இப்போது ஒரு சகோதரர் சொன்னார், நாங்கள் இன்று இந்த உரிமைக்காக போராடுகின்றோம், எங்களுடைய பிள்ளைகளும் பிரதேச செயலகத்தினுடைய அத்தனை நடவடிக்கைகளும் நடக்க வேண்டும் என்று போராடுகின்ற ஒரு இனமாக இருந்தால் அது தமிழர்களாகத்தான் இருக்கின்றோம். இலங்கையிலே இன்று பல்வேறுபட்ட பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் ஒரு பிரதேச செயலகத்தினுடைய அதிகாரத்தை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இருக்கின்றது என்றால் அது வடக்கு பிரதேச செயலகத்தில் தான் இருக்கின்றது. இன்று இங்கு வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் கூட, இங்கு வாழ்கின்றவர்கள் கூட சரியான அபிவிருத்திகளை கூட பெற முடியாது. சரியான அவசரத்துக்கு அரசினால் வழங்கப்படுகின்ற, அரசினால் செய்ய செய்யப்படுகின்ற வேலை திட்டங்களை கூட சரியாக ஒரு குடும்பஸ்தருக்கு செய்ய முடியாத ஒரு நிலை இங்கு இருக்கின்றது. ஆகையால் உண்மையில் சரியான நீதி நியாயமான ஒரு அரசாங்கம் என்றால் நிச்சயமாக கல்முனை பிரதேச செயலகத்தினுடைய நடவடிக்கையை ஏனைய பிரதேச செயலகங்களை போன்று ஒரு சிறந்த பிரதேச செயலகமாக நடைமுறை செய்து இந்த மக்களுடைய வாழ்வியலில் ஒரு வெளிச்சமூட்ட வேண்டும். இன்று அனைத்துக்கும் தடை. அருகாமையில் இருக்கக்கூடிய பிரதேச செயலாளர் இந்த பிரதேச செயலகத்தில் கையாளுகின்ற ஒரு செயற்பாடு என்பது இலங்கையில் எங்கே இருக்கின்றது என்று பார்த்தால் அது கல்முனையில் தான் இருக்கின்றது. ஆகையால் இந்த போராட்டம் என்பது அரசியலுக்கு அப்பால் இந்த மக்களோடு தொடர்ச்சியாக இந்த தீர்வு கிடைக்கும் வரைக்கும் நிச்சயமாக நாங்கள் மக்களோடு இருந்து போராடுவோம். இன்று இந்த மக்கள் வெயிலிலும் மழையிலும் இவ்வளவு துயரத்திலும் துன்பத்திலும் இந்த ரோட்டு சைடிலே இந்த மக்களை நிற்க வைப்பதற்குரிய காரணம் இந்த அரசாங்கம் என்பதை நான் சுட்டிக்காட்டி விடைபெறுகின்றேன். இந்த அரசாங்கம் தான் நிச்சயமாக ஒரு நீதியான பொறிமுறையை இந்த பிரதேச செயலகத்துக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும். ஆகையால் ஒரு அரசியல்வாதியினுடைய வாக்கு அல்லது அவர்களுடைய வாக்கு பெற்று தருவார்கள் என்ற கேலிக்கூத்தான சிந்தனையிலே பல வருட காலம் இந்த தமிழ் மக்களை அடிமையாக்கி விட்டீர்கள். இன்னும் இந்த தமிழர்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்குவதை நிறுத்தி அவர்களுக்கான சம உரிமையை வழங்குமாறு கேட்டு விடைபெறுகின்றேன்.